இதுக்கு மேலே இந்த டெஸ்ட்ல வந்து இந்திய அணி ஜெயிக்கும், தொடர வெல்லும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வர ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. ஏதாச்சும் ஒரு மேஜிக் நடந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணியால் ஜெயிக்க முடியும். கொஞ்சம் நஞ்சமாக மொதல் விக்கெட் எடுக்கிறதுக்கு எப்படி ஒரு திணறு திணறாங்க. போப் வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலி வந்து ஸ்பின்னுக்கு வந்து வீக்குன்னு தெரியுது. வாஷிங்டன் சுந்தரை வந்து கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கதற வந்து கமெண்ட்ரேட்டர்லாம் கதறிக்கிட்டு இருந்தானுங்க. கடைசியாக கொண்டு வந்து அதுக்கப்புறமேட்டு விக்கெட் எடுத்தாங்க. லஞ்ச் வரைக்குமே திணறிக்கிட்டு தான் இருந்தாங்க. நம்ம நேற்று ஒரு ப்ரெடிக்ஷன் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், நீங்களே போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த டயத்துக்குள்ளே இவ்வளோ விக்கெட் வந்து எடுக்கணும், அப்படி இருந்தால் தான் இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா தவிடு புடியாயிருச்சுரா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அணி தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர் 60-40ன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்திய அணி மேலே கொஞ்சம் நம்பிக்கை வச்சு ஒரு 70-75% பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குது. 20-25 தான் இந்திய அணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு என்ன நடந்துச்சு அந்த சோகமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சஜஷன் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா 544 ரன்கள் வந்து அடிச்சிட்டாங்க, போட்டு பொழந்துட்டாங்க 7 விக்கெட்டுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜோ ரூட்டெல்லாம் நீ என்ன, நீ எல்லா ரெக்கார்டையும் நீ முடிச்சு விட்டு தான் போவேன், எல்லா பக்கெட் லிஸ்ட்டையும் நான் முடிச்சு விட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி எல்லா ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு இந்தியாவுக்கு எதிராக அதிக சதங்களா இந்த போடுறேன் பாரு, இவ யாருப்பா காலேஜ் இருக்காங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க, சச்சின் டெண்டுல்கர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா, இதெல்லாம் முடிச்சுக்கிட்டே வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டு போயிட்டாரு. வேற லெவலில் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த நேற்று ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க முடியாமல் இந்திய அணி வந்து திணறினாங்க. அதே லிட்ரலி இன்னைக்கு அதே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கில்லும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, பூம்ரா என்னென்ன மாதிரியோ ஓவர் போட்டு பார்க்குறாரு, சுத்தமாக ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம அன்சுல் கம்போஜையும் வந்து குறை சொல்லவே முடியாது, அவரோட ஸ்பீட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ்னாவே, சிஎஸ்கே இதுனாவே இவங்க அதர் கும்பல்ஸ் போட்டு அடிப்பாங்க எல்லாம், அதனால போட்டு அன்சுல் கம்போஜை போட்டு அடின்னு அடிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த பிளேயர் இருந்தால் கரெக்டாக இருக்கும், அவரை நீங்கள் எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. அவங்க கதறிட்டு போவாங்க, அவங்களுக்கு எப்படா வாய்ப்பு கிடைக்குன்றதாங்க கரெக்டாக அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை வந்து போப்பா இருக்கட்டும் வந்து அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கவே முடியாத மாதிரி பார்த்தீங்கன்னா திணறு திணறுன்னு திணறிக்கிட்டு இருந்தாங்க. ரூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூட்டை போட்டு அவர் பாட்டுக்கும் போயிட்டு இருக்காரு, வேற லெவலில் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியால் வந்து அவங்கள கட்டுப்படுத்தவே முடியவே இல்லை. அன்சுல் கம்போஜ் ஓவர்லாம் விட்டு உரி உரின்னு உரிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் வந்து ஸ்பின் அட்டாக் தான் வருதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிக ஓவர்கள் வீசினது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜடேஜா ஒரு 33 ஓவர் கிட்ட பார்த்தீங்கன்னா வீசியிருந்தாரு. போப்பும் ரூட்டும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு 100-150 ரன்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு கொண்டு போயிட்டாங்க. கடைசியில் வாஷி வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் அந்த இடத்துல வந்து அவரோட முகத்தில் சந்தோஷம் தெரியுதோ இல்லையோ, இந்திய அணி பார்த்த இந்திய அணி ஃபேன்ஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பா விக்கெட் விழுந்துருச்சாடா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணுறதுனால ஃபுல்லாக மேட்ச் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அப்போ பார்த்துட்டு இருப்போம், ஃபோனில் பார்த்துட்டு இருப்போம். சப்போஸ் வந்து இப்போ யாராச்சும் இப்போ நானே எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ ஒரு மாற்றிட்டு திரும்பி மாற்றும் போது இந்திய அணி விளையாடும் போது பார்த்தீங்கன்னா திரும்பி மாற்றி திரும்பி பார்க்கும்போது என்னடா 5 இருக்கும், திரும்பி 7 இருக்கும், 7 விக்கெட் என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். இவங்க மாற்றிட்டு திரும்பி பார்த்தா கூட நைட்டு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் இருக்குன்னா 2 விக்கெட் மட்டும்தான் இருக்குது, விக்கெட்டே விழ மாட்டேங்குது. நம்ம ஒரு பிச்சிலையும் அவங்க ஒரு பிச்சிலையும் விளையாடுற மாதிரி இருக்குது. லிட்ரலி கடுப்பு தான் வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த தொடரை ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னொரு கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லுவாங்க 4க்கு 1, 4 5க்கு 0 அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் நடக்கும் போல இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு பென் ஸ்டோக்கு ஒரு ஆல்ரவுண்டர் கேப்டன்சி வந்து பண்ணி நான் ஒன்று பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி நான் ரிட்டையர் அவுட் போட்டு வெளில போயிட்டு திரும்பியெல்லாம் உள்ளே வராரு தலைவன். பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் எடுப்பேன், 77 ரன் அடிப்பேன், இந்த சீசனில் 16 விக்கெட் எடுப்பேன், நான் தாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the best கேப்டனாக பார்த்தீங்கன்னா திகழ்றாரு. நம்மள்ட்டையும் ஒரு கேப்டன் இருக்காரு, அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் பண்ண முடியல, ஓவர் ரொட்டேட் பண்ண முடியல. கேட்டால் அவங்க தொடருக்கு முன்னாடி இவங்க என்ன சொன்னாங்க, இந்த ஸ்குவாட் எடுத்ததுக்கு பொட்டன்ஷியலான ஒரு கேப்டன் நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம், எங்கள் கண்ணுக்கு யாருமே தென்படலை, ஒருத்தன் பார்த்தா அங்கிட்டு ஸ்ரேயஸ் ஐயர் நிற்கிறான், அப்படி அப்படி ஒவ்வொரு நான் ஒருத்தரை சொல்கிறேன், இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்கள் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. நாங்கள் பொட்டன்ஷியல் உன்னவே வந்தால் குஜராத் டைட்டன்ஸ்லேருந்துன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனீங்கல்ல அனுபவிங்கடான்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். நிறைய ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸுன்னு நீங்கள் வேணால் நான் சொல்கிற பொய்யா இருக்குன்னு நீங்கள் சமூக வலைதளங்களில் போய் பாருங்கள், போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் ஸ்டோக்ஸ் வந்து போயிட்டு திரும்பி வந்தார். நான் நேற்றே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஸ்மித்தோட விக்கெட்டும் ரூட்டோட விக்கெட்டும் வந்து ரொம்ப குரூஷியலு, இவங்க விக்கெட்டை வந்து எடுத்தே ஆகணும். ஒலி போப் கூட டக்குன்னு விக்கெட் ஏதோ பண்ணி எடுத்துடலாம், அவர் வந்து ஸ்பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக், ஆனால் இவங்களோட விக்கெட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணாங்க, 16 விஷயம் தப்பு பண்ணுறாங்க. ஸ்மித்தோட விக்கெட் எடுத்துட்டாங்க, ஆனால் ரூட்டை பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. அவர் 150 போயிட்டு போட்டு போயிட்டாரு. இன்னும் பென் ஸ்டோக்ஸ் பார்த்தீங்கன்னா களத்தில் நிற்கிறார், 77 ரன்கள் அடிச்சு. அப்புறமேட்டு தாசன் வந்து பார்த்தீங்கன்னா லியாம் தாசன்லாம் வந்து பல வருடங்களுக்கு அப்புறம் உள்ளே வரேன், என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை தேத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 21 ரன் அடித்தார். அதுவுமே ரொம்ப முக்கியமான ரன் அப்படின்னே சொல்லலாம். ஓக்ஸ் பார்த்தீங்கன்னா அவருமே டக்குன்னு வந்து அவுட் ஆகிட்டாரு. கடைசியில் முகமது சிராஜ் அப்படி ஒன்று போட்டு அப்படி ஒரு விக்கெட் வந்து கிடச்சிச்சு அவருக்கு. பூம்ராவா போடுறாருன்னு நம்ம வந்து சந்தேகப்படுற மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு விக்கெட்டுகள் இன்னைக்கு கிடச்சிச்சு. ஜடேஜாக்கு ஒரு 2 விக்கெட்டு, வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து 2 விக்கெட்டு கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி 186 ரன்கள் வந்து முன்னிலையில் இருக்காங்க. கையில் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 3 நாள் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 நாள் பாக்கி இருக்குது. 544 ரன்கள் அடிச்சிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு லஞ்சுக்கு அப்புறமேட்டு கூட வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி ஒரு 650 700க்கு மேலே எப்படியாச்சும் ஒரு இங்கேருந்து ஒரு 100 150 ரன் வந்து கொண்டு போயிடலாம். அதிகபட்சம் இப்போ 186 ரன் வந்து லீட்டில் இருக்கும் அப்படின்னா இங்கேருந்து ஒரு 100 ரன் வச்சோம் அப்படின்னாவே 286 வருது. அதிகபட்சம் ஒரு 300 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணுவோம். இன்னிங்ஸ் வெற்றியாக கூட நம்ம இது பண்ணுவோம், திரும்பி பேட்டிங்கே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல கூட அவங்க வருவாங்க.
இப்போ அவங்க ஒரு பிளானில் வருவாங்க. நேற்று நம்ம டெய்லியும் ஒன்று சொல்கிறோம், இந்திய அணி இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா லஞ்ச் வரைக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா ஒன்றுமே இப்போ சொல்கிறதுக்கு இல்லை. இந்திய நேரப்படி 3:30 மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா 4:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அதிகபட்சம் அவங்கள வந்து எக்ஸ்ட்ரீமாக போனால் இன்னும் வந்து பென் ஸ்டோக்கை டக்குன்னு கழட்டணும். அப்புறமேட்டு வர பவுலர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கலட்டி முடிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 40 to 50 run. நான் வந்து எக்ஸ்ட்ரீமாக சொல்கிறேன், அவங்க பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இங்கேருந்து அவங்கள ஒரு 300 350 கிட்ட எக்ஸ்ட்ரா அடிக்க விட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. நீங்கள் 350 அடிச்சிங்க அப்படின்னா இன்னொரு 350 அடிக்கணும். அப்போ 700 ரன் அடிக்கிற மாதிரி இருக்கும் இந்திய அணியை பொறுத்தவரை. அப்போ தான் வந்து 350 டார்கெட் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்கள நீங்கள் விடுறீங்களோ அந்தளவு உங்களுக்கு தான் தலைவலியாக இருக்கும். 186 ரன் இருக்காங்களா, அதிகபட்சம் வந்து 220 அல்லது 250, அது இங்கேருந்து ஒரு 70 ரன்னுக்குள்ளே அவங்கள சுருட்டியே ஆகணும். அந்த லஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க சோழியை முடிச்சே ஆகணும். லஞ்சுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து இந்திய அணி விளையாட ஆரம்பிச்சு அதிகபட்சம் 370 கிட்ட 350 அட்லீஸ்ட் ஒரு 300ஆச்சு டார்கெட் வந்து இந்திய அணி வச்சாங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். இல்லை அப்படின்னா எவ்வளோ அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 550 கிட்ட இந்திய அணி வந்து திரும்பியும் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது எதை நோக்கி போவோம் அப்படின்னா ட்ரா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்திய அணி ட்ரை பண்ணணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னிங்ஸ் வெற்றி இல்லை இந்திய அணியை பார்த்தீங்கன்னா வெட்டு அடிக்க விடாமல், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இவன் நம்ம அடித்ததுக்கு கீழே தான் அவங்கள அடிக்கணும் சுருட்டுற மாதிரியும் பண்ணலாம். என்ன பண்ண போகிறாங்க இந்திய அணி, எதுவும் ஸ்ட்ராட்டஜி எதுவும் பண்ணலாமா, என்ன மாதிரி வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் முடிவு பண்ணணும். கூலாக போயிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக யோசிச்சு என்னென்ன இன்னைக்கு தவறுகள்லாம் பண்ணணும், கௌதம் மாம்சு என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு ரைட் அவுட்டு ஏதாச்சும் கரெக்டாக இறக்குனாங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக நாளைக்கு லஞ்சுக்கு முன்னாடி, லஞ்சுனா 2 மணி நேரம் 5:30 மணி, 5:30 மணிக்குள்ளே ஒரு மணி நேரத்தில் இவங்க 40-50 ரன்னெல்லாம் அசால்ட் அவங்களுக்கு சால்ட்டு மாட்டு சல்பி மேல்ட்டு சால்ட்டு வாட்டர் மாதிரி அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் அவ்வளோ தூரம்லாம் போக விடாமல் ஒரு மணி நேரம் தான் 50-60 ரன்னுக்குள்ளே அவங்க சுருட்டினீங்கன்னா மட்டும்தான் இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியும். இல்லை கிடையாது, வாய்ப்பே கிடையாது. சீரீஸை ஜெயிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியை ஜெயிச்சுட்டு அந்த WTC ஃபைனலுக்கு வந்து ஒரு கால் முன்னே வச்சு போயிடுவாங்க. நம்ம பின்னோக்கி போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஆயிரும். இந்திய அணியை பொறுத்தளவு என்னென்ன தவறுகள்லாம் செய்கிறதுனால வந்து தோல்விக்கான முக்கியமான காரணமாக இருக்குது, என்ன தவறுகள்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.